தாஜுதீன் கொலையில் கோட்டாபய நாமலுக்கு தொடர்பு இருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணிப்பாளரான சானி அபேசேகர பொய்சாட்சிகளை உருவாக்கிய காணொளிகள் தன்னிடம் இருப்பதாக மொட்டுக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்துள்ளார். இணையதள தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் போலீஸ் பரிசோதகர் சுமித் பெரேராதான் தாஜுதீன் கொலை தொடர்பில் விசாரணை நடத்தியவர். அவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு போலீஸ் பொறுப்பதிகாரியாக இடமாற்றம் பெற்றார். இவரை வாக்குமூலம் பெறுவதற்காக தினமும் கொழும்புக்கு அழைத்துள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் புலனாய்வுத்துறைக்கு அவர் வந்தபோது சாணி அபேசேகர அவரின் வாகனத்தில் இவரை ஏற்றிக்கொண்டு பொருளை மயான பகுதியில் வைத்து உனக்கு பதவி உயர்வு தருகிறேன் மற்றும் சன்மானம் தருகிறேன், தாஜுதீன் கொலையில் கோட்டாபய மற்றும் நாமலுக்கு தொடர்பு உள்ளது என சொல்லவும் என கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். பின்னர் அவர் நான் எப்படி பொய் கூறுவது, இதன் சாட்சியங்களை நான் பரிசோதனை செய்தேன் என்கிறார். இதற்கான காணொலியும் என்னிடம் இருக்கிறது. அதேபோல கஜ்ஜா ராஜபக்சக்களுடன் எவ்வித தொடர்பும் இல்லை என பொதுமக்கள் மற்றும் போலீஸ் புலனாய்வு பிரிவு என அனைவருக்கும் அறிவார்கள். ராஜபக்சர்கள் தொடர்பில் கஜ்ஜா நிறைய இரகசியங்கள் கூறியுள்ளார். வாரென்றால் அரசு ஏன் கஜ்ஜாவை கைது செய்யவில்லை? எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரே கஜ்ஜா தாஜுதீன் தொடர்பில் கருத்து தெரிவிக்கிறார். ஆறு மாதங்கள் வரை ஏன் அவரை விசாரணை செய்யவில்லை? ஏனென்றால் ராஜபக்சர்களுடன் கஜ்ஜாவுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்பதால் ஆகும். கஜ்ஜா கொலையில் ராஜபக்சர்கள் தொடர்பு என அவரின் மனைவி மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்தார். ஆனால் பின்னர் போதைப் பொருள் தொடர்பிலான பிரச்சனையிலேயே அவர் கொல்லப்பட்டதாக தெரிய வருகிறது. சானி அபேசேகர பொய் சாட்சிகளை உருவாக்க வல்லவர் என்பதும் நாம் அறிந்த விடயமாகும். இவ்வாறான பொய் சாட்சிகளே உருவாக்கப்படுகிறது. இவற்றை நாம் எவ்வாறு நம்புவது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி anurakumara disanayaka இன்று காலை கட்டுநாயக்கா விமான நிலையத்தினூடாக நாடு திரும்பியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி anurakumara disanayaka செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட்டிருந்தார். பின்னர் ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் anurakumara disanayaka செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஜப்பானின் ஒசோகா நகரில் உள்ள கான்சாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்திருந்தார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் சென்றிருந்தனர். அதன்படி விஜயத்தை முடித்துக்கொண்டு அவர்கள் அனைவரும் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமான ஊடாக நாட்டை வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியேறி இரண்டு வாரங்களுக்கும் மேலாகியும் வீட்டை முறையாக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை நீக்கும் சட்டம் கடந்த பத்தாம் திகதி நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலில் உள்ள தனது தனிப்பட்ட இல்லமான கால்டன் இல்லத்துக்கு சென்றிருந்தார். இதன்போது இரண்டு வாரங்களுக்குள் வீட்டை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மஹிந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இரண்டு வார கால அவகாசம் இருபத்தி நான்காம் தேதியுடன் முடிவடைந்தது. இது தொடர்பாக நினைவூட்டல் அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த வீட்டின் பட்டியலில் உள்ள பொருட்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமானவை எனவும் வீடு மற்றும் வளாகத்தின் உரிமை அமைச்சின் கீழ் உள்ளது எனவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள வீடு மற்றும் பொருட்களை முறையாக ஒப்படைக்க கோரி ஜனாதிபதி செயலாளர் என் எஸ் குமநாயக்கவின் கையெழுத்திட்ட கடிதம் மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட செயலாளருக்கு இருபத்தி நான்காம் தேதி அனுப்பப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் முறையாக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் அதே கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மஹிந்தவுக்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் லேண்ட் ரோவர் கார் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குண்டு துளைக்காத வாகனம் ஏற்கனவே பழுது பார்ப்புக்காக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மாதாந்த ஓய்வூதியத்துடன் கூடுதலாக வழங்கப்படும் செயலக கொடுப்பனவு மற்றும் மாதாந்திர அதிகபட்ச மதிப்பு தொள்ளாயிரம் லிட்டர் எரிபொருளுக்கு உட்பட்டு செலுத்தப்படும் எரிபொருள் கொடுப்பனவு ஆகியவை பத்தாம் தேதி முதல் செலுத்தப்படாது எனவும் ஜனாதிபதியின் செயலாளர் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளனர். இன அழிப்பினை அபிவிருத்தியின் போர்வையிலும் தொடரலாம் என்பதற்கு மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் நிகழ்கால உதாரணமாகும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று அதிகாரத்தை காலடியில் மிதித்து மக்களை அவமதித்துள்ளதோடு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதி போராட்டம் நடத்திய மக்கள் மீது போலீசார் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட உருளைக்கிழங்கு மற்றும் சீனி இறக்குமதியில் பெரும் மோசடி நடைபெற்றுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சாட்டியுள்ளார். பொலனறுவை மின்னேரியவில் நடைபெற்ற எதிர்க்கட்சி தலைவரின் நடமாடு சேவையில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது சஜித் பிரேமதாசா மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருந்தார்.
அங்கு தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் விவசாயியின் பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தவில்லை. அதேபோன்று உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்துக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரி காரணமாக விவசாயிகளுக்கு எதுவித பிரதிபலனும் கிடைப்பதில்லை என அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். முறக்கொட்டான் சேனை இராணுவ முகாம் அமைந்திருந்த இடம் முழுமையாக முறக்கொட்டான் சேனை இராமகிருஷ்ணன் பாடசாலைக்கு முழுமையாக உரிய முறையில் கையளிக்கப்பட்டுள்ளது. முறக்கொட்டான் சேனை படை முகாம் அகற்றப்பட்டு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அப்பகுதியை மீளளிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இராணுவ முகாம் வளாகத்தில் உத்தியோகபூர்வமாக இடம்பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அமைதி காக்கும் படையினர் முகாமிட்டதன் பின்னர் அவர்களால் இலங்கை இராணுவத்தினருக்கு இந்த பிரதேசம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அங்கு இராணுவத்தினர் தமது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்திருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி, இந்த பாடசாலையை உடனடியாக ஆரம்பிக்கக்கூடிய நிலையில் இராணுவத்தினர் கையளித்தமைக்கு நன்றிகள் தெரிவித்திருந்தார்.